இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Russia Ukraine மற்றும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல்களின் காரணமாக மூன்றாம் உலகப் போரின் அச்சுறுத்தல் உருவாகி வருவதாக R S S தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தின் மகாகோஷல் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய மோகன் பகவத், ரஷ்யா யுக்ரைன் மற்றும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல்கள் காரணமாக மூன்றாம் உலகப் போரும் மேகங்கள் சூழ்ந்துள்ளதால் நம்மால் உணர முடிகிறது எனவும், யுக்ரைன் அல்லது காசாவில் அது தொடங்க அதிக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் வளர்ச்சியடைந்த விஞ்ஞானத்தின் பலன்கள் இன்னும் ஏழை மக்களை சென்றடையாத போது மக்களை அழிக்கும் ஆயுதங்கள் மட்டும் எல்லா இடங்களிலும் வந்துவிட்டதாகவும் அவர் கூறினார். மகாராஷ்டிரா முன்னாள் அமைச்சர் பாபா சித்திக் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்தனர். தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பாபா சித்திக் கடந்த அக்டோபர் மாதம் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான சிவ்குமார் தலைமறைவான நிலையில் மும்பை காவல்துறையினர் அவரை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் பஹ்ரைச்சில் வைத்து சிவ்குமார் மற்றும் அவரது கூட்டாளிகள் இருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்கள் நேபாளத்திற்கு தப்ப முயன்றது விசாரணையில் தெரியவந்தது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.